பிரபா அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு பால் பாண்டிய வரது ஆதி காலை.
அந்த காலையில் உடக்கியம் வீரமான ஒன்று ஓட்டோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அழகர் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற
மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் முதல் ஐ கே ஆண்டிச்சாமி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போட்டியிலே பரிசுத்தமான பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களின் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பசும்பொன் கொட்டிக்குளம் பசும்பொன் கொட்டிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் எம்ஆர்பி பிரபா அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பைக்குடி ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு பால் பாண்டியவரது ஆதி காலை வட்டப்பட்டு போர் அதே தப்பா
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணில் மைந்தர் எக்கச்சக்கமான வடமாடுகளை நடத்தக்கூடிய நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பசும்பொன் கொட்டிக்குளா கல்பனா சேம்பர் உரிமையாளர் எம்ஆர்பி பிரபா சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு இலுப்பைக்குடி ஆதி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கிய வீரரும் என்ற ஒன்று ஓட்டோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
முனீஸ்வரன் வெள்ளம்மாள் ராம்குமார் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கொண்டாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்ற ஒரு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்ட வள்ளி மைந்தர்
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர்
நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற
பி கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் அண்ணன் எம் ஆர் பி பிரபு அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு பால் பாண்டிய வரத ஆதி காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கடுமையான போட்டியிலே பரிசுத்தமான பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
பெருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த பசும்பொன் கொட்டி குளத்திற்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட கல்பனா சேம்பர் உரிமையாளர் கொட்டிக்குளம் எம்ஆர்பி பிரபா சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாலு நாடு இழுப்பை குடி பால்பாண்டி அவரது ஆதி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமையுற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, ஒரு பலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வரிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் யார் என்று இந்த கடுமையா இந்த கடுமையான போட்டியில் பரிசுத்தவன் வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் மாவட்ட செயலாளர் கடிக்களம் கல்பனா சேவர் உரிமையாளர் எம் ஆர் பி பிரபா அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு இலுப்பக்குடி ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு பால்பாண்டிய வரத ஆதி காலை துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் எடப்பியோ வீரர்கள் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட வள்ளி மைந்தர்கள். மதுரை மாவட்டம் என்றாலும் அந்த வைகையிலே நீராடி அழகர் பகவானை தரிசித்து பதினெட்டு பதி கடந்து பதினெட்டாம் பதியான வணங்கி அந்த மீனாட்சி அம்மன் முதல் ஓங்கிட அழகர் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற வெள்ளியங்குன்றம் IKMஆண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமவீர நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா. இதற்கு அடுத்த சில நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக கோடாங்கி முடிய சாமி அவரது காலை. அந்த காலையை எதிர்ப்பதற்காக மதுரை மாவட்டத்திற்கு திரு அன்பரசு நினைவுகரம் விரைந்தார்கள் நோக்கி வந்த நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தகனை சிறப்பு அதற்கடுத்த சில நிகழ்ச்சியில் அகரம் ஐயனார் கோவில் காலை. அந்த காலையில் எதிர்ப்பதற்காக ஜே எஸ் நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்வது. நேரங்கள் நெருங்கி விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தகனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபுட வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீர நாளைய வரலாறு. அந்த வரலாறு படிக்க போவது ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீக்கிரங்கள் கைதட்டுகள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஓக்க மறந்து தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மன்னர் மைந்தர் நகர நயினார் ஹோட்டலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பசும்பொன் கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் என் ஆர் பி பிரபா அவரது சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாடோ நாடு இலுப்பை குடி பால்பாண்டி அவரது ஆதி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பசும்பொன் கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் என் ஆர் பி பிரபா சார்பாக சிவகங்கை மாவட்ட நாடு நாடு இலுப்பக்குடி பால்பாண்டி சார்பாக ஆதி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
காலை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பது ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
மிக கைதட்டுகிற வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கது ஓட்டம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஒப்பில்லா கொண்டை சென்று சேர்ந்தது.
சத்தமில்ல ஆட்ட வீர் குறைந்து இயங்க
வரம்பில்லா ஆட்டமே மனமிறந்து போற்ற
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துணிய பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் மார்பத்தி சொல்லு வாட்ட
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன வணக்குது.
மேல தூவல் மண்ணிலே காலையும் சிலி சேர்க்கின்றது.
இது சிலிர்க்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் டி கொடிக்கரை எம் ஆர் பி பிரபா அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு இழுப்பக்குடி ஈச்சங்காட்டு வாலிமன் துணையோடு பால்பாண்டியவரை ஆதி காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தமான பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா.
அந்த சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா.
நாட்டினுடைய பெருமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுமுறை வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டவா? வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
சென்னையில் கொடுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிர் ஓடி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி அழைப்பினை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள Bhurvana cool drinks and water service Dhruva Krishnapuram M Karuppasamy விழாக்குழு விழாமடைக்கு வருகை தருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையிலே சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களின் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் எம் ஆர் பி பிரபா சார்பாக சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு இழுப்பக்கோடி.
பசும்பொன் கொட்டிக்குள்ள
அப்ப காயம்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு இழுப்பக்கோடி ஈச்சங்காட்டு காளியம் துணையோடு பால் பாண்டியவர் ஆதி காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருணீர் நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலோ சேதுபதி மன்னரின் புகழ் ஓங்கிட ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பசும்பொன் கொட்டிக்குளம் கல்பனா சோப்பு உரிமையாளர் எம்ஆர்பி பிரபா சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாலு நாடு இலுப்பை குடி ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு பால்பாண்டி அவரது ஆதி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோனாங்கி முனியசாமி அவரது நேதாஜி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பொக்கித்தொரு அன்பரசு நினைவு அப்போ ஒன்றரை அன்பரசு நினைவு மதுகளா கிரௌண்டுகள் மாடு ஆடிக்கிட்டு இருக்கிறது. கிரௌண்டுகள் சீக்கிரங்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க வரப்பு வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
பாண்டிய மன்னனை புகழ் ஓங்கிடவா?
இந்த கடுமையான போட்டியில் வீழ்ந்தது யார்?
வெல்ல போவது யார்?
அல்லையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமநிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரனா?
வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் பால் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி வீரத்தை நிலை நாட்டுவதற்காக தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, பரமதிர நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, பலமெல்லாம் வீரர்களின் ஓட்டாயா,
வீரர்களோ களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இன்றைய வீரர் அந்த வரலாறு பிடிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டதே கடைசி நான்கு நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். கடைசி நான்கு நிமிடம். கடைசி நான்கு நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இறுதியிலே ஆட்டமா, பள்ளவிலி ஓட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துகிற உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
கை தட்டுங்கள், வீரர்களின் ஓக்க வரும்போ வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டுக்கு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி மூன்று நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்று நிமிடம்.
இதற்கு அடுத்த நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்ட காஞ்சிபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் கோனாங்கி முனியசாமி அவரது காலை.
சீட்டி அடிகள் கைதட்டிய வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை. சீட்டி அடிகள் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்க கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்க கைதட்டுங்கள். மாட்ட விட்டுருங்க, கவனமா இருக்கீங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்று மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் ஐக்கிய ஆண்டிசாமி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அதை வந்து பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க கையோட.